And Anbarasu சேலஞ்சுக்கு ரெடியா? ஓகே அன்பரசு, என்ன சேலஞ்ச் பண்ணுறீங்க? இதில் அனிமல்ஸ்லையா இல்லை ஃப்ரூட்ஸ் நேம்லையா? ஃப்ரூட்ஸ் நேமில் சேலஞ்ச் பண்ணுறாங்க. Are you ready Kansika? Okay, start. அவங்க ஒரு ஃப்ரூட் நேம் எழுதுவாங்க, நீங்கள் ஒரு ஃப்ரூட் நேம் எழுதணும். விடாமல் அப்படி யார் விடாமல் எழுதுறாங்கன்றதை பார்க்கலாம். ஆப்பிள். அன்பரசு என்ன எழுதியிருக்காங்க? ஓகே, கன்சிகா என்ன எழுதுறாங்கன்னு பார்க்கலாம். கரெக்டாப்பா? ஸ்பெல்லிங் கரெக்டா ரெண்டு பேருக்குமே? ஓகே, கன்சிகா என்ன ஃப்ரூட் நேம் எழுதியிருக்காங்க? Very good. Next Anbarasu, birds name challenge பண்ணுறீங்களா? நோ, இப்போ நீங்கள் சேலஞ்ச் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன சேலஞ்ச் பண்ணுறீங்க? கலர்ஸ் நேம் சேலஞ்ச் பண்ணுறீங்க. Are you ready? First இப்போ கன்சிகா எழுதணும். கலர்ஸ் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க, எழுதுங்க பார்ப்போம். என்ன கலர் இப்போ எழுதியிருக்காங்க? Second standard. ஜிஆர்இஇஎன் என்னது? Very good. Anbarasu, Anbarasu என்ன கலர் எழுதியிருக்காங்க? ஆர்இடி ரெட். ஆர் இன்னும் நல்லா போடணும். வி மாதிரி இருக்கு பாருங்க, நல்லா போடுங்க. ஆரை நல்லா போடுப்பா அன்பரசு. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீ என்ன சேலஞ்ச் பண்ற? Birds name. Okay, சேலஞ்சுக்கு ரெடியா கன்சிகா? ஓகே, பேர்ட்ஸ் நேம் என்ன ஸ்பெல்லிங் பா? வெயிட் வெயிட் வெயிட், அதாவது என்ன எழுதிருக்கீங்க? பீகாக் ஸ்பெல்லிங் கரெக்டா wrong? It is wrong. Peacock spelling என்ன வரும்? P E A P E A. No, it is இந்த இதுக்கு பாயிண்ட் கொடுக்க முடியாது. ஸோ ரப் பண்ணிருங்க. இப்போ டாஸ்க் கோஸ் டு கன்சிகா. நீங்கள் எதில் எதில் சேலஞ்ச் பண்ண விரும்புறீங்க? Vehicles name. Are you ready? Okay, vehicles name. Vehicles name challenge பண்ணியிருக்காங்க கன்சிகா.
என்ன வெஹிக்கிள்ஸ் நேம் எழுதியிருக்காங்க? ஆட்டோ. ஓகே, நீங்க ஏதாவது வெஹிக்கிள் நேம் எழுதலாம். ஏற்கனவே கன்சிகா லீடிங்ல இருக்காங்க, பாயிண்ட்ஸ் ஒன் பாயிண்ட்ல. என்ன நேம் அன்பரசு எழுதியிருக்காங்க? வெரி குட், சேலஞ்சில் வின் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருமே ஈக்குவல் பாயிண்ட். இப்போ அன்பரசு என்ன சேலஞ்ச் வைக்கிறீங்க? Animals name. Okay, challenge what? என்ன என்ன அனிமல் நேம் எழுதியிருக்காங்க? ஓகே, இப்போ நீங்க. ஓகே, கன்சிகா என்ன எழுதியிருக்காங்க? என்ன அனிமல் நேம் அவங்க எழுதியிருக்காங்க? Very good. வேற கன்சிகா, இப்போ நான் சேலஞ்ச் எந்தில் சேலஞ்ச் பண்றீங்க? Vegetables name. Okay, சேலஞ்சுக்கு ready? Okay, right. R நீங்களும் நல்லா போடணும். It is looking like V. Okay, fine. Okay, என்ன என்ன வெஜிடபிள் நேம் எழுதியிருக்காங்க Kansika? Very good. Okay Anbarasu, chances yours. என்ன வெஜிடபிள் அவங்க எழுதியிருக்காங்க? வெரி குட், டாஸ்க்ல வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, நீங்க என்ன இப்போ டாஸ்க்கு என்ன சேலஞ்ச் பண்றீங்க? என்ன task? Flowers name. Okay, right. Flowers எது வேணாலும் எழுதலாம். என்ன ஃப்ளவர் சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க? ரோஸ். நீங்க? Daisy. Very good. Give a big clap to both of them. Very good. Excellent. ரெண்டு பேருமே சேலஞ்ச் வின் பண்ணி, பட் ஒன் ஒன் பாயிண்ட்ல வந்து யார் லீடிங்ல இருக்குது? Very good. But even though Anbarasu and Kansika very good. Second ஸ்டாண்டர்டில் இவ்வளோ சேலஞ்ச் பண்ணி பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் நம்ம நேரு வித்யாலய தொடக்கப்பள்ளியில் equal to matric and C B S E students we are going on. Keep it up. Very good. Clap for Anbarasu and Kansika.